குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் மார்னிங்ப்பா. முப்பத்தி மூணாவது நம்பர் போட்டு கொஸ்டின் எழுதியிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, ஒரே ஒரு ஏ அப்படின்ற வார்த்தை எழுதியிருந்தாலும் சரி, உங்களுக்கு மார்க்கு. என்ன ப்ரோ சொல்ற, உண்மையாவா கேட்டீங்கன்னா யாருக்கு என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு பேப்பர் கரெக்ஷனும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆன்சர் கீ தமிழக அரசாங்கத்தால் அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுகின்ற ஆன்சர் கீயை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் முப்பத்தி மூணாவது கொஸ்டின் நீங்கள் நம்பர் போட்டிருந்தீங்க அப்படின்னாலேயே வந்து உங்களுக்கு மார்க்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா, சயின்ஸ். இதே போல் டென்த்து ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ்க்கும் அஃபீஷியலாக விட்டாங்கப்பா. ஓகேங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு தான் மார்க் அதிகமாக கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுது. பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ டேட் வந்து பதினாலா பதிமூணு ஆயிருச்சு. நாளைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே, அது government holiday and Saturday Sunday, அதனால் லீவு. திங்கட்கிழமை இருக்குது. பதினஞ்சு பதினாறு இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது நாலு நாள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா Paper correction அப்படின்றது வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ரீசன் என்னென்னா எலெக்ஷனுக்கு முன்னும் பின்னும் ஒர்க் இருக்குது. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் வந்து டியூட்டிக்கு போகணும். பெரிய பெரிய டீச்சர்ஸு, அரசு மற்றும் ப்ரைவேட் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க டியூட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா போகணும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில தான் பத்து பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு மாணவ செல்வங்கள்ல ஒருவர் ஒருவருக்கும் ஒரு ஒரு மாதிரியான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகி இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது. பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு என்ன ப்ரோ முடிஞ்சிச்சுப்பா, முக்காவாசி முடிஞ்சிச்சு. யாரு விக்னேஷா எவ்வளோ மார்க்கு? சென்டம் மார்க்லாம் நிறைய சப்ஜெக்ட்ல போட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி கிசுகிசுக்கப்பட்ட தகவல்கள் வெளியாகிருக்கு. என்ன அப்படின்னு தெரில. மே ஆறாம் தேதி காலையில் கரெக்டாக இன்னைக்கு தான் டேட்டு, மே பதிமூணா, இன்னும் இருக்குது, இருபது நாள் கிட்ட இருக்கா, இருபத்தஞ்சு நாள் கிட்ட இருக்குது. ஸோ ரிசல்ட் வந்து வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு முன்பே கூட வந்து வெளியிடப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது டுவெல்த்துக்கு. டுவெல்த்து முடிச்சிட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ வந்து நீங்கள் புறப்படலாம். பத்தாம் வகுப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொழி பாடங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு எடுத்தாலும் கூட நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஏன் ப்ரோ அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மதிப்பெண்களை வாரி போட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சயின்ஸுக்கு மார்க் கொடுத்துருக்குறாங்க. சோஷியல் சயின்ஸுக்கு கூட டைம் லைனில் ஏதோ மிஸ்டேக் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் நான் போட்டுட்டேன் ப்ரோ, ஏ அண்டு பி இருக்குது, அது ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே போடாமல் காமனாக வந்து எழுதிட்டேன், எனக்கு அதுக்கு மார்க் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. Paper correction டிக் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுவாங்க. ஃபைனல் டிசைட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் வேலைகளையும் வந்து செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மற்றபடி வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து ஈஸியாக தான் Paper correction போயிட்டுருக்கு. எனக்கே இதெல்லாம் கேட்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதோ ஒரு மறுபடியும் நம்மளும் எக்ஸாம்ஸ் எழுதலாமா அப்படின்னு தோணுது. அந்த அளவுக்கு ஈஸியாக Paper correction டென்த்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே நம்ம வெயிட் பண்ணி பார்த்துடலாம், விடுங்க. ஓகேங்களா? இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இருபத்தஞ்சு நாள் சொல்லியிருக்குன்னா இருபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து தெரிஞ்சிட்டு போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மறக்காமல் நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க. ரிசல்ட்டுக்கான லைவ் இருக்குப்பா. ஓகேங்களா? லைவ்லாம் இருக்குது. கண்டினியூவாக த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைவ்ல இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நம்முடைய சேனலோடு தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. ஓகேங்களா? மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சில குட்டீஸ். இது போல் நிறைய வீடியோ இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ஏ டு Z வந்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.